இந்த பதிவின் மூலம் நமக்கு கிடைக்கும் சலுகைகள் என்ன என்பதுதான் நாம் அடுத்ததாக பார்ப்பது. இந்த பதிவின் முக்கியத்துவம் என்ன? இந்த வகையான வியாபாரத்தை தொடர்ந்து செய்வதால் நிறைய நன்மைகள் உள்ளன. அவற்றுள் ஹோம்ஸ்டே நடத்துவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னவென்று பார்ப்போம். பதிவு மூலம் ஒருவர் ஒரு சட்டபூர்வமான வணிகத்தின் உரிமையாளராகிறார். அதேபோல் உயர்தர சேவை வழங்கப்படுகின்றது என்கின்ற உத்தரவாதத்துடன் இது தேசிய மற்றும் சர்வதேச அளவில் இது S L T D A இன் பதிவு செய்யப்பட்ட நிறுவனமாக அங்கீகரிக்கப்படுகின்றது. பதிவு செய்தலுடன் அவர்களின் அனைத்து நிறுவன தகவல்களும் S L T D A இன் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் சேர்க்கப்படும். இது அவர்களின் வணிகத்தை சர்வதேச அளவில் இலவசமாக விளம்பரம் செய்வதற்கான சிறந்த வாய்ப்பை வழங்குகிறது. நெருக்கடியான சமீப காலங்களில் அல்லது சிறப்பு சந்தர்ப்பங்களில் சுற்றுலா வணிகம் செய்யும் மற்ற நபர்களில் இந்த நபர்கள் அரசாங்கம் அல்லது பிற அரசு சாரா நிறுவனங்களால் வழங்கப்படும் பல்வேறு நிதி அல்லது நிதி அல்லாத சலுகைகளை பெறுவதற்கான வாய்ப்பை பெறுகிறார்கள். மேலும் தங்கள் சுற்றுலா பயணிகளுக்கு திருப்திகரமான சேவையை வழங்குவதற்காக மென்மையான மதுபானங்களை விற்பனை செய்ய உத்தேசித்துள்ளவர்களுக்கு மதுவரி திணைக்களத்தின் ஒப்புதல் கிடைக்கும். பதிவு செய்தவர்கள் இந்த சலுகைகள் அனைத்தையும் பெறுவார்கள். ஏனென்றால் அவர்கள் ஒரு சட்டப்பூர்வமான வணிகத்தை நடத்துகிறார்கள். இதைவிட பல விஷயங்கள் உள்ளன. இந்த மின் கற்றல் தளம் போன்ற விஷயங்களை உள்ளிட அல்லது வழங்கப்படும் பல்வேறு பயிற்சிகள், அறிவை புதுப்பிக்க அவர்கள் பதிவு செய்தால் மட்டுமே வாய்ப்பு கிடைக்கும்.